ஆர் கே நகர் நாற்பத்தி ரெண்டாவது வட்டம் பேர் போன தொகுதின்னு சொல்லுவாங்க. இப்போ திமுக ஆட்சியால் சாக்கடை தண்ணி தலை விரிச்சு ஆடுது. போதை எப்படி தலை விரிச்சு ஆடுதோ அதே மாதிரி சாக்கடை தண்ணி தலை விரிச்சு ஆடுது. இதால் வ பெரியவங்க, வயசானவங்க, குழந்தைங்க யாருமே வீட்டில் இருக்க முடியல. துர்நாற்றம் அப்படி வீசுது. எங்கே பார்த்தாலும் நல்லா இருக்கிற ரோட பள்ளம் போடுறாங்க, திருப்பியும் அந்த பள்ளத்தை மூடுறாங்க. அது ஒன்றும் சரியாக செய்ய மாட்டுறாங்க. இந்த பைப்பு உடஞ்சி தண்ணி போயிட்டுருக்கு. இதை இப்போ தண்ணி வருது, திருப்பி சரி பண்ணுவாங்க, திருப்பி மூடுவாங்க, திருப்பி தோண்டுவாங்க, திருப்பி இது மாதிரி குத்துவாங்க. இதை தான் பண்ணுங்கிறாங்க. இதெல்லாம் கேட்குதா ஸ்டாலின் அங்கிள், எம்னேஸ் அங்கிள் கேட்குதா? மேயர் அக்கா கேட்குதா? இதை நம்பி தான் ஆர்கே நகர் மக்கள் ஓட்டு போட்டாங்களா? எங்கே பார்த்தாலும் ஆர்கே நகரில் ரோடை தோண்டுறீங்க, பள்ளத்தை தோண்டுறீங்க, எல்லாம் இது பண்ணுறீங்க. ஆட்சி வரும்போது கரெக்டாக இந்த பவுட்ரு வச்சு மேக்கப் பண்ணுறீங்களா, அது மாதிரி ஒரு ரோடம் பண்ணுறீங்க, திருப்பி அதை தோண்டுறீங்க. ம் ஏன் இப்படி பண்ணுறீங்க? ம் என்ன அங்கிள் பண்ணின்னு இருக்கீங்க? ஆ என்ன அங்கிள் பண்ணின்னுக்கிறீங்க? ம் எபினேஸ் அங்கிள் நீங்களும் என்ன பண்ணுகிறீங்க? கவுன்சிலர் அக்கா நீங்களும் என்ன பண்ணின்னு இருக்கீங்க? இதை நம்பி தான் உங்களை ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஜெயிக்க வச்சாங்களா, கவுன்சிலரை ஜெயிக்க வச்சாங்களா? ஸ்டாலின் அங்கிள் கேட்குதா?